ரைட்டு தானே போடுங்க
சார்? ரைட்.
அது காட்ட ஆ நிற்கிறாங்க.
ஸோ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
தொட்டபெட்டாக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டோம்.
இதோட என்ட்ரி ஃபீஸ் வந்து என்ன எவ்வளோ?
10 ரூபா.
10 ரூபா தானா என்ட்ரி ஃபீஸ்?
செம்மையா இருக்கு. அதாவது எவ்வளோ, அதாவது மரங்கள் நம்ம பார்த்துருப்போம், இவ்வளோ நெருக்கமா இருக்கு பாருங்க. வா சாமி.
இந்த இதுலலாம் அலௌட் இல்லைல்ல, உள்ளெல்லாம் போகக்கூடாதுல்ல? இந்த படத்துல ஒரு சில சீன்லாம் இங்க வரும் தானே?
இந்த ரஜினி
இந்த மஞ்சக்காட்டு மைனா சாங் இந்த மாதிரி தான் எதுலயும் இந்த சென்டர்ல தான் ஆடுவாங்க, ஞாபகம் இருக்கா? ஆனா எங்க நம்மளுக்கு தெரியல. ஆனா இந்த மாதிரி சென்டர்ல தான் வந்து இங்க வர வழியிலே என்ன ஆச்சுன்னா வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வண்டி வந்து இது சூடாகாம இருந்துச்சு. இப்போ நாங்க என்ன பண்ணோம், இங்க வெயில் இருக்கு இல்லையா, இந்த வெயில்ல கொஞ்சம் லைட்டா சூடு ஏத்திட்டு இப்போ நாங்க கிளம்பியாச்சு.
அதுவும் கரெக்டாக நடு காட்டுல வந்து வண்டி ஆஃப் ஆயிருக்கு.
இங்க ஒருத்தர் கூட இல்லை சுத்தி. நாங்க ஊட்டி போற ரூட்லயாச்சும் எதனா ஒன்று வண்டி வந்துட்டே இருந்துச்சு. இங்க ஒரே ஒருத்தர் கூட இல்லை. வண்டி சவுண்டே டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுல. எனக்கு தெரிஞ்சு இப்போதான் வந்து கால் மணி நேரம் கழிச்சு இப்போதான் வந்து ஒரு கார் எங்களுக்கு கிராஸ் ஆகும்.
இப்போதான் ஒரு காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மேலே வந்துட்டோம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் போகிற இடமும் இருக்குது. ஸோ எவ்வளோ போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ். ஸோ ஒரு ஆளுக்கு 10 ரூபா, ரெண்டு பேருக்கு 20 ரூபா. ஓகே மேம். ஸோ இதான் அந்த டெலஸ்கோப் ஹவுஸ். பாஸ் செம்மையாக இருக்கு. ஸோ பிளேசஸ் இதான் பார்த்தீங்கன்னா அதான் அந்த தொட்டபெட்டா வியூ பாயிண்ட்டு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதான் நம்ம வந்து பார்க்கக்கூடிய இடம். ஸோ தமிழ்நாட்டிலே மிக உயரமான சிகரம், அது மேலே தான் இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த ஹைட்டு கிட்டத்தட்ட 2696 90. ஸோ அதுக்கு வந்து வந்தாச்சு. இதான் அந்த வியூ பாயிண்ட்டு. மார்பிள்ஸ் கலர் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. ஐயா அம்மோ, ஏ உண்மையிலே அது சத்தியமா இருங்க, நம்ப முடியாது.
ஆமா, இங்க இருந்து போட்டோ தெரியல.
செட்டிங்ஸ் தான் என்னன்னு தெரியல. அப்படியே காட்டுறேன், நாங்கள் பனி மூட்டத்து மேலே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இதுல உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அது வெள்ளை வெள்ளையா தெரியுது பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாவே வந்து பனி தான். சரிங்களா? இருங்க.
செய்யும்போது ஒரு டிஃபன்ல எனக்கு கொடுத்து அனுப்பலாம்ல.
ஸோ வந்து நாங்கள் பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் செட்டிங்ஸ் எதோ வச்சிருக்காங்கன்னு நினச்சிட்டோம். பட் ஆனால் செட்டிங்ஸ்லாம் எதுவுமே இல்லை. இருங்க, ஜூம் பண்ண முடியாதுன்னு பார்க்குறேன். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், இது வந்து ஃபுல் ஃபுல் வந்து பனி மூட்டம், அதாவது மேகம் கலந்த பனி மூட்டம் தான் நினைப்பேன். ஸோ இது வந்து ஊட்டி மலையா, ஊட்டியானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக இருக்குது, இடமே வேற லெவலில் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தோன்னா இதுனா இதை போயிட்டு இப்படி சொல்லிங்கன்னு சொல்லலாம். ஆனால் நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து இந்த காதலர் தினம் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பனி மூட்டை பார்த்தீங்களா, அந்த படமா யாரடி நீ மோகினி படத்துலயும் பார்த்தீங்களா, அந்த பனி மூட்டை கலந்து வர மாதிரி, பனி மூட்டை ஓடி வர மாதிரி அந்த ஃபீல் அப்படியே இருக்குது.
அந்த ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுவாங்க பாத்தீங்களா, மியூசிக்ல ரெண்டு பேரும் நடுவுல.
அதாவது லைவ் மூமெண்டா இருக்கு, செம்மையா இருக்கு. என்ன அந்த பக்கம்லாம் என்னன்னு தெரியல.
நாங்க மதியம் வரலாம்னு நினைச்சோம். ஏன்னா காலையில ஏற முடியாது, பனி ரொம்ப அதிகமா இருக்கும், மதியம் வரலாம்னு நினைச்சோம். ஆனா நாங்க கஷ்டப்பட்டு வந்ததுக்கு இது வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு ஹாப்பியா இருக்கு இந்த இடம்.
பா சூப்பரா இருக்குல்ல. எங்க போயிட்டு இருக்கோம்னா அந்த டெலஸ்கோப் வியூ. இது வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு டைம் ஓப்பன் பண்ணாங்களாம். பட் ஆனால் மேலே போயிட்டு நம்ம அந்த வியூ பாயிண்ட் பார்க்கலாம். ஸோ அதுக்கு தான் நாங்கள் மேலே போயிட்டு இருக்கோம். மொத்தம் ரெண்டு வழி இருக்கு. வாவ், சூப்பராக இருக்கு. இதான் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டபெட்டாவோட வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, இதெல்லாம் வத்திப்பட்டி இல்லை, சத்தியமாக இதெல்லாம் வீடு தான். உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ இடமே சூப்பராக இருக்கு. பார்த்தாலே கொஞ்சம் மெர்சலாக தான் இருக்கு. ஸோ இங்கிருந்து பாருங்க, அந்த பனி மூட்டை செம்மையா தெரியுது. ஆமா, இங்க பாரு, இங்கிருந்து அந்த பனி மூட்டை சூப்பராக தெரியுது அதை விட. ஸோ எவ்வளோ தூரம் பாருங்க, இதோ நம்ம பனிக்கு மேலே நின்றுருக்க மாதிரி இருக்கு. ஸோ அந்த ஓவரால் வியூவே சூப்பராக இருக்கு. இந்த பக்கம் கொஞ்சம் மரங்க, இது ஃபுல்லாகவே இந்த காடுன்னு நினைக்கிறேன்.
இங்க இருந்து கர்நாடகா மாநில எல்லை தெரியுமா, வியூ பாயிண்ட்.
ஓஹோ, ஸோ இங்கே என்னென்ன தெரியுன்றத காட்டியிருக்காங்க, இதில் போட்டிருக்காங்க பாருங்க. ஒன்று நான் சொல்கிறேன். அதாவது கர்நாடகா மாநிலத்தோட எல்லை தெரியுமா, அந்த ஊட்டியோட சிட்டி பார்க்கலாம். முக்குருத்தி சிகரம் அப்படின்னு ஒரு சிகரம் இருக்கான்.
அப்புறம் அவலாஞ்ச்,
அடுத்தது அவலாஞ்சி அணை. அதுக்கு அடுத்தது ஸோ இந்த இடம்லாம் இருந்து பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஊட்டி சிட்டி இது நாங்கள் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, முக்குருத்தி சிகரம். ஸோ இங்கே என்ன வேற என்ன சிகரம் தெரியுதான்னு தெரியல. ஸோ அந்த சிகரமும் பார்க்கலாம். அங்கே ஒரு அதே மாதிரி ஒரு மேகமூட்டம் அங்கேயும் ஒன்று இருக்குது. ஸோ அதை தான்
அதுதான் சிகரம்னு நினைக்கிறேன்.
அதுதான் வந்து இருக்கிறதுல ஹைட்டாக இருக்குது. ஸோ அதான் முக்குருத்தி சிகரம் மகரமாக இருக்கும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி அணை. ஸோ இங்கே டேம் என்ன தெரியுதா பாரமோ?
இங்க எப்படி மாமா தெரியும், எல்லாம் குசு மாட்டி இருக்கு.
ஸோ அதுதான். ஸோ இங்கே டேம் வந்து சரியாக தெரியல. பட் ஆனால் எங்கன்னு யாருன்னா கேட்டால் சொல்லுவாங்க. ஸோ நம்ம மேலே போகலாம். ஸோ இங்கேயும் போடுவோம். ப்ளீஸ் ஃபியர் ஃபேஸ் மாஸ்க்.
நம்ம அதுக்கு முன்னாடி இங்க ஒரு போட்டோ எடுத்துட்டு போலாம்.
ஓகே, இந்த ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு அந்த வியூ காட்டுறோம். கீழே இறங்க போகிறோம். கீழே இறங்க போகிற இடத்த பாருங்கள், சூப்பராகவே இருக்குது.
ஸோ டவுன்லேயே சூப்பராக இருக்குது. ஸோ வியூ பார்த்தாச்சு. டீ சாப்பிடலாமா?
டீயா? ம், சாப்பிடலாம். இப்போ என்ன இருக்குன்னு கேளு.
சார், இந்த டீ தாங்க. கிளாஸ்லையா? உங்க டீ அங்கே சொல்லுவோம். Sir, sir, tea sir. 30 rupees.
அதான்.
ஸோ எல்லாம் இங்கே தான் கேட்டாங்க. இதை நம்ம பார்க்காம போயிட்டுருப்போம்ல. ஸோ இதை பார்த்தா என்ன ஃபீல் ஆகுதுன்னா, அந்த நண்பன் படத்தில் வந்து பஞ்சவன் பாரிவேந்தன் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஜீவா, ஸ்டீவன்சன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் மூணு பேர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிளேஸ் மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. இது பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியுது எனக்கு. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஸோ இந்த இடமும் சூப்பராக இருக்கு இடம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ தான். சரி, ஓகே, நாங்கள் அடுத்து வந்து நேரு பார்க் அப்படின்னு ஒரு பார்க் இருக்காங்க. இங்கேருந்து வந்து ஒரு 3 கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நேரு பார்க் பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து கொடநாடு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்காம்.
ஏய்.
இந்த கொடநாடு வியூ பாயிண்ட் பார்த்துட்டு போக போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே.